சமுத்ராஸ்ரீ, இப்போ வந்து உங்கள் கண்ணை கட்டியாச்சு. இங்கே முன்னாடி வந்து ஒரு பக்கெட் இருக்கு, சரியா? நீங்கள் அப்படியே பால் எடுத்துட்டு வந்து அந்த பக்கெட்டுக்குள்ளே போடணும், ஓகேவா? ரெடி வாங்க. வெரி குட், சூப்பர், வாங்க. அப்படிதான் எடுக்கக்கூடாது, கர்ச்சிப் எடுக்காமல் வாங்க. உங்களுக்கு பக்கெட் எங்கே இருக்குன்னு தெரியுதோ அங்கே போட்டுருங்க. அங்கே இருக்கா? சரி போட்டுருங்க. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க சமுத்ராக்கு. தவனிதா ரெடி வாங்க. அந்த பக்கெட்டில் பால் போடுங்க. இங்கே நேராக வாங்க. இங்கே மிஸ் கூப்பிட்றாங்களா, இங்கே வாங்க. இங்கே மிஸ் கூப்பிடுறது கேட்குதா இல்லையா? நேராக இங்கே வாங்க. இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வாங்க. இன்னும் கொஞ்சம். ஆ அந்தாண்டு போங்க. ஆ நான் போங்க. இங்கே இங்கே கால் நவுத்தி வச்சு பாருங்க. எடுக்கக்கூடாது. ஆ போட்டுருங்க, போடுங்க போடுங்க. அங்கே தான் பக்கெட் இருக்கு, போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரஸ்தாவுக்கு. திக்ஸிகா ரெடி வாங்க. வந்து பக்கெட்டில் பால் போடுங்க. வெரி குட், அப்படி தான் வாங்க. ஆ போட்டுருங்க, பக்கெட் அங்கே தான் இருக்குது, போட்டுருங்க. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க திக்ஸிகாவுக்கு. கயல் ரெடி வாங்க. வெரி குட், அப்படி தான் வாங்க. இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம். ஆ வெரி குட், போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கயலுக்கு. சதன்யா ரெடி வாங்க. ஆ வெரி குட், வாங்க வாங்க. வெரி குட், வாங்க. ஆ போட்டுருங்க, அங்கே தான் பக்கெட் இருக்கு, போட்டுருங்க. Very good, very good, clap பண்ணுங்க சதன்யாவுக்கு. தவனிதா ரெடி வாங்க. ஆ வெரி குட், வாங்க வாங்க. அப்படி தான் வாங்க. இன்னும் கொஞ்சம் இங்கே வாங்க, இந்தாண்டு வாங்க. இங்கே மிஸ் கிட்ட வாங்க. இன்னும் இங்கே மிஸ் கிட்ட வாங்க. ஆ ஆ வெரி குட், பால் போட்டுருங்க. இந்தாண்டு திரும்பி போடுங்க, அங்கே திரும்பி. ஆ வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க தவனிதாவுக்கு. ஆருத்ரா ரெடி வாங்க. வெரி குட், அப்படி தான் வாங்க. வெரி குட், இன்னும் கொஞ்சம் தூரம் வாங்க வாங்க. வெரி குட், ஆ பால் போட்டுருங்க. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க ஆருத்ராவுக்கு.